ஒரு மாணவனுக்கு எமிஸ் எண் இருக்கு இல்லையா? உங்களுக்கு எமிஸ் நம்பர் இருக்குல்ல, எல்லா தேர்வுலையும் எழுதுறீங்கல்ல, ஆன்லைன் தேர்வு எழுதும்போது எமிஸ் நம்பர் போட்டு தானே எழுதுறீங்க. அதே போல ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு மாணவிக்கும் எப்படி எமிஸ் எண் முக்கியமோ உங்களுடைய குழுவின் பெயரும் முக்கியம். அந்த குழுவில் நீங்கள் செயல்படக்கூடிய செயல்பாடுகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக அடுத்த கல்வியாண்டப்ப இந்த கல்வியாண்டுல இந்த பள்ளியில எந்த குழு முன்னிலை வகிச்சது, மாநில அளவில் எந்த குழு முன்னிலை வச்சுன்னு ரிப்போர்ட் எடுக்க போறாங்க. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 3 விதமான ஸ்கோரிங் போர்டு, மதிப்பெண் பலகை பள்ளியில் பராமரிக்கப்பட வேண்டும். ஒன்று, தலைமையாசிரியர் அறையில் 5 குழுக்களுடைய பெயர்கள் அடங்கிய மாதாந்திரம் மதிப்பெண் பலகையெல்லாம் மாதத்திற்கு ஒரு முறை பராமரிக்கப்பட வேண்டும். முதல்ல தலைமையாசிரியருடைய அறையில ஒட்டுமொத்த பள்ளியினுடைய மதிப்பெண் பலகை நம்முடைய தலைமையாசிரியர் அறையில நிறுவப்பட வேண்டும். ஒவ்வொரு அணிக்கும் ஒரு மாதத்தில் எத்தனை மதிப்பெண் வழங்கினார் என்பது அதனுடைய பலகையில குறிப்பிடப்பட்டிருக்கும். ரெண்டாவது, மகிழ்முற்றம் வகுப்பறை மதிப்பெண் பலகை. வகுப்பறையில house system class room scoring board, வகுப்பறையில ஒரு ஸ்கோரிங் போர்டு இருக்கணும். அந்த ஸ்கோரிங் போர்டுல வகுப்பாசிரியர் என்ன செய்வார் அப்படின்னா, ஒவ்வொரு பங்களிப்பும் செய்யக்கூடிய சிறப்பாக செய்யக்கூடிய மாணவர்களுக்கு மாதத்தினுடைய இறுதியில அதுக்கு மதிப்பெண் வழங்குவாங்க. அடுத்து மூணாவது, மகிழ்முற்றம் வகுப்பு குழு தலைவன் மதிப்பெண் அட்டவணை. இந்த டெம்ப்ளேட் யார் வச்சிருப்பாங்கன்னா லீடர்ஸ். இப்போ 5 குழு இருக்கு இல்லையா, அந்த 5 குழுடைய தலைவர்கள் ஒரு ஸ்கோரிங் போர்டு மதிப்பெண் அட்டவணை வச்சிருப்பாங்க. அதுல தன்னோடு பயணிக்கக்கூடிய மாணவர்கள், நண்பர்கள் சிறப்பாக செஞ்சாங்கன்னா அதோடைய மதிப்பெண்ணை வழங்கி அதை கொண்டு போய் வகுப்பாசிரியர்கிட்ட கொடுப்பாங்க. வகுப்பாசிரியர் தொகுத்து தலைமையாசிரியர்கிட்ட கொடுப்பாங்க. இப்படிதான் ஒவ்வொரு மாதமும் ஸ்கோரிங் மதிப்பெண் பலகையில மதிப்பெண் வழங்கப்படும். சரி, இந்த மதிப்பெண் எதனை அப்படின்னா அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறாங்க. காலை வழிபாட்டு கூட்டம், பிரேயர்ல காலை வழிபாட்டு கூட்டத்துல சிறப்பாக செய்யக்கூடிய குழு கண்காணிக்கப்படும். சிறப்பாக செய்யக்கூடிய குழுவிற்கு மதிப்பெண் வழங்கப்படும். அதுக்கு அடுத்தது தன் சுத்தம் பேணுதல். சீருடையில தினமும் எந்த குழு சீருடையில, இப்போ ஒரு குழு வந்து சீருடையில ஒரு மாணவன் வரல அப்படின்னு சொன்னா அந்த மாணவனை அடையாளம் கேட்டு எந்த குழுவும் கேட்டு அந்த குழு இருந்து மதிப்பெண் குறைக்கப்படும். இப்ப சீருடை மட்டுமல்ல, அதை தாண்டி நகம் கட் பண்றது, இதெல்லாம் கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டில பார்ப்பாங்க, வகுப்பு ஆசிரியர் பார்ப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய லீடர்ஸ் பார்ப்பாங்க. அப்ப தன் சுத்தை சார்ந்து வரக்கூடிய எல்லா செயல்பாடுகளிலும் மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது வீட்டு பாடம் முடித்தல். அது வகுப்பாசிரியருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அதுல வீட்டு பாடம் எந்த குழுல அதிகமா நல்லா பண்ணியிருக்கிறாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, முழுமையா முடிச்சிருக்கிறாங்க, யாரு குறைவா முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு மதிப்பெண் வழங்குவாங்க.
அதுக்கடுத்து நேரம் தவறாண்மை சிறப்பு வகுப்புகள்லாம் நமக்கு நடைபெறுது. அந்த சிறப்பு வகுப்பாகட்டும், பள்ளி நேரத்தில் ஆகட்டும், இல்லை நம்ம இடைவேளைக்கு போயிட்டு வர்றதாகட்டும், நேரம் தவறாண்மை எப்படி கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 4 வழிமுறைகளை கொடுத்துருக்குறாங்க. இது மட்டுமல்ல, அந்த வகுப்பாசிரியர், தலைமை ஆசிரியர், ஒருங்கிணைப்பாளர் இவர்கள் எல்லோரும் இன்னும் பல நிகழ்வுகளை கூர்ந்து ஆய்ந்து ஆராய்ந்து அதற்கு மதிப்பெண்கள் வழங்கிடலாம். இதுல மதிப்பெண் எப்படி வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா 10 மதிப்பெண். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த வகுப்புல இந்த மாதாந்திர இறுதியில என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஒரு குழு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த குழுக்கு கிட்ட 5 குழு இருக்குது. ஒவ்வொரு வகுப்பிலும் 5 குழு இருக்கும். அந்த குழுல சிறப்பா பண்ணவங்களுக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும். அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய குழுவிற்கு 8 மதிப்பெண்கள் வழங்கிட வேண்டும். அடுத்து 6 மதிப்பெண்கள் வழங்கிட வேண்டும், 4 மதிப்பெண்கள் வழங்கிட வேண்டும். அந்த வகுப்பில் இரு நிறைவாக கடைசியாக இருக்கக்கூடிய குழுவிற்கு, குறைவாக மதிப்பெண் போடக்கூடிய குழுவிற்கு 2 மதிப்பெண்கள் வழங்கிட வேண்டும். இப்படி இதை ஒட்டுமொத்தமாக 5 வகுப்புகள் இருக்கக்கூடிய வகுப்பிலையும் தொகுத்து ஆசிரியர் அவர்கள், நம்முடைய தலைமை ஆசிரியர்களை ஒவ்வொரு மாத இறுதியிலும் மதிப்பெண்கள் வழங்குவார்கள். ஒட்டுமொத்த ஆண்டினுடைய இறுதியில் எந்த குழு மிக சிறப்பாக செய்தது என்பது அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வாழ்த்துக்களும் கிடைக்கும். இதுல நீங்க எந்த ஒரு செயல்பாடு, ஒரு காம்படிஷன், இப்ப கூட நம்முடைய அருள்மொழி மிஸ் இந்த விழிப்புணர்வு நடத்தினாங்க இல்லையா, போதை தடுப்பு பொருள் விழிப்புணர்வு, அதுல நிறைய பேர் வின் பண்ணிருப்பீங்கல்ல. வின் பண்ணவங்க எல்லாருமே நான் முதல் பரிசு ரெண்டாம் பரிசு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க போயிட்டு அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லிட்டு நான் இந்த குழுவில் இருக்கிறேன், நான் வின் பண்ணேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு மார்க் போட்டு வச்சுக்குவாங்க. அப்படி இது மட்டும் இல்ல, விளையாட்டு போட்டிகளாகட்டும், நீங்கள் பங்கு பெறக்கூடிய கலை திருவிழாவாகட்டும், நீங்கள் பங்கு பெறக்கூடிய வினாடி வினா நிகழ்வாகட்டும், நம்முடைய அரசு நம்முடைய பள்ளி கல்வித்துறை எடுக்கக்கூடிய எல்லா போட்டிகளிலும் நீங்கள் பங்கேற்ற பிறகு வெற்றி பெற்றீர்கள் என்று சொன்னால் அதற்கு கட்டாயம் மதிப்பெண்கள் உங்களுடைய வழங்கப்படும், உங்களுக்கு வழங்கப்படும். ஆகவே மாணவ செல்வங்கள் அனைவரும், இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லோரும் பயன்பெற வேண்டும், எல்லோரும் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர வேண்டும், எல்லோரும் தங்களுக்கான அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உயரிய சிந்தனையை கொண்டுதான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே மாணவ செல்வங்கள் அனைவரும் நடைபெறுகிற மாதாந்திர போட்டிகளில் முழுவதுமாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை நிறைவாக செஞ்சுன்னு சொன்னா கட்டாயம் அதுக்கு மதிப்பெண்கள் வழங்குவார்கள். உங்களால் உங்கள் குழுவிற்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணியுங்கள். அனைவருக்கும் நன்றி.